அறிவார்ந்த பெருமக்களே, கற்றுக்கொண்டிருக்கிற என் அன்பு தம்பி தங்கைகளே, நோட்டாவிற்கு வாக்கு செலுத்துவது என்பது எந்த மாறுதலையும் இந்த மண்ணில் தராது. சுவையுள்ள உணவை சமைத்து, நன்றாக சமைத்து, நாமும் உண்ணாமல் யாருக்கும் பரிமாறாமல் குப்பையில் கொட்டுவது எப்படிப்பட்ட செயலோ, மிகவும் மதிப்புமிக்க நமது வாக்கை அநீதிக்கு எதிராக, அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக, ஊழல் லஞ்சம் என்ற முறைகேடான அதிகாரத்திற்கு எதிராக ஏந்தாமல், அதை பயன்படுத்தாமல், இதையெல்லாம் வீழ்த்தி ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை மலரச் செய்வதற்கு பயன்படுத்தாமல் அதை குப்பையில் கொட்டினால் எப்படிப்பட்ட செயலோ அப்படிப்பட்ட செயலாகத்தான் இது மாறும். ஒரு லட்சம் பேர் ஒன்று திரண்டு இந்த இதில் எந்த கட்சிக்கும் வாக்கு செலுத்த வேண்டாம் என்று முடிவெடுத்து நோட்டாவிற்கு செலுத்தினால் நோட்டா வெற்றி பெற்றது என்று தேர்தல் ஆணையம் அறிவிக்காது.